சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம் கன்னி ராசி காளபுருஷனுக்கு ஆறாவது ராசி புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு இப்பொழுது புதன் பகவான் துலத்தின் இருக்கற துலத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினேழு நாள் கண்டியில் இருக்கிறார் அப்போ பரிவர்த்தனை யோகம் முதல் பதினேழு நாள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா சுக்கரன் துலாத்திற்கே சென்று விடுகிறார் அப்போ முதல் பதினேழு நாள் உங்களுக்கு ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் உச்சநிலை பெறுகிறார் அதுக்கப்புறம் பதிமூணு நாள் சரி இல்லையா அப்படின்னா ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார் சூப்பர் நட்பு விடுக்கலையா நல்ல இடம் இல்லையா டம் அப்போ ராசிநாதனுடைய நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த விஸ்வாவச ஆண்டு ஐப்பசி மாதம் சூப்பராக இருக்க போது உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய ராசி அன்பர்களுக்கு கொண்டாட்டமான ஒரு காலகட்டம் ஏன் கொண்டாட்டம் அப்படின்னா நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது கொண்டாட்டம் அல்லவா பல வகையிலும் உங்களுக்கு பல வருவாய் பதினோராம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அற்புதமான பலனை வாரி வழங்க போகிறது அதுவும் தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறார் உச்சநிலை பெறுகிறார் என்று சொன்னால் இந்த கண்டி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பண மழை பொழியப் போகிறது பொருளாதார மேன்மை இருக்க போகிறது குடும்பத்தில் சுபீட்சம் கிடைக்கப் போகிறது அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது சமூகத்தில் புகழ் அந்தஸ்து உயர்வடையப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையும் நாலாம் அதிபதி குரு உச்சமடைகிறார் இப்ப நாளைங்கிறது மாத்திருஸ்தானம் தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லணும் ஆனா அனுகூலமாக தான் இருப்பாங்க வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரணும் அப்ப அதை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் அதே நேரத்தில் அசையா சொத்துக்கள் வச்சிருக்கிறவங்க கண்ணி வீடு வாடகை வர்றவங்களுக்கு அது லாபம் வருமானம் சிறப்பாக இருக்கும் இருந்தாலும் நாலாமலத்தை சனி பார்ப்பதால் தாய்க்குதாக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கலாம் வருமானம் வலியிருக்கும் போது செலவு கொஞ்சம் இருக்கத்தானங்க இருக்கும் மற்றபடி சுகஸ்தானத்தை சனி பார்ப்பதால் நீங்க சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது அதனால் சுகத்தை அனுபவிக்கும் சுகவாசியாக இருக்க முடியாது படிக்கிற பிள்ளைங்க அதிகப்படியான முயற்சி தேவைப்படுகிறது மற்றபடி ஆறில் ராகு அற்புதம் அஷ்டலட்சுமி யோகம் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்ல கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் வெளிநாடு போகணும்னு நடிக்கக்கூடியவர்கள் தாராளமாக போனாங்க நல்ல சம்பாத்தியம் இருக்க போகுது சந்தோஷம் கிடைக்க போகிறது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது சனி பகவான் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் சனி பகவான் ஒரு கடுதலும் பண்ண முடியாது குரு பார்வை குரு அவர் வீட்டில் உக்கார வச்சிருக்காரு சனிய சனி அவர் குரு வீட்டில் உட்காந்து கை கட்டி இருக்க வேண்டியதுதான் குரு உச்சம் பெற்ற குரு சனியை பார்க்கிறார் சனியால் எந்த ஒரு கெடுதலும் ஏற்கனவே வந்து உங்களுக்கு பக்கரமாக இருக்காது இப்போ ஒரு பக்கரம் ஆனாலும் குரு பார்வை பெற்றாலும் சிறப்பான ஒரு நிலை திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராசிநாதன் உச்சநிலை பதினேழு நாள் அதுக்கப்புறம் இரண்டாம் இடத்தில் பதிமூணு நாள் அப்போ பத்திரிகை துறை மீடியா துறை சினிமா இண்டஸ்ட்ரி தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி அழகு ஒப்பனை நிலையம் ஆர்டிஸ்டு பெயிண்டர்ஸ் மற்றபடி வங்கிகளில் பணிபுரிபவர்கள் அரசு கருவோலம் ஃபைனான்ஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ஃபைனான்ஸ் சொந்தமாக வச்சு நடத்தக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொருட்காரம் டாக்குமெண்ட் ஃபைட்டர்ஸ் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் வேலை பேச்சாளர்கள் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அத்துணை பேர்களுக்கும் புதன் ரெண்டுல போய் இருக்காருங்க சுக்கரன் ஆட்சி பீடம் இருக்கிறார் அப்போ கன்னீராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஒரு உன்னதமான ஒரு மாதம் செவ்வாய் மூணாம் வீட்டு அதிபதி மூணில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் குரு பார்வையில் இருக்கிறார் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும் என்று சொன்னால் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு சூப்பரான நேரம் காலம் குரு பார்க்கிறார் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் சீதார்த்தம் ரேசி லாட்டி ஸ்பெகுலேஷன் ஆன்லைன் பிசினஸ் ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதம் இதில் என்ன உங்களுக்கு நாலாம் சனி பார்க்கிறார் சுகமில்லை அப்படின்னு தான் சொல்றோம் மற்றபடி குரு பதினொன்னில் உச்ச நிலை என்பது குடும்பத்தில் பொருளாதார வரவு பண வரவு குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் நகை வாங்கக்கூடிய நேரம் இது பனிரெண்டில் கேது அயல சயன போகம் கெடுகிறது தூக்கம் இருக்காது ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் ஏழு புலியவன் பதினொன்னில் இருக்கிறார் சூப்பர் அதனால் உங்களை வரையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய தருணம் உங்களை பொறுத்த பொறுத்தவரையிலும் ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு மாத முயற்சிகள் அனைத்தும் சக்சஸ் அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயுடைய ஆதிக்கும் நிறைந்த அன்பர்கள் செங்கல் மழை ஜல்லி ஹார்வர் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் பிளாட் பிரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி வைக்கக்கூடியவர்கள் புரோக்களை செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே ஒரு உன்னதமான நேரம் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது அதே செவ்வாய் எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதால் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ரசாயனத்துறை மெடிக்கல் ஃபீல்டு யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டி பிரைவேட் செக்யூரிட்டி இவங்க எல்லாேருக்கும் வேலை வாய்ப்புகள் முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு டிரான்ஸ்பர் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் அரசு உத்தியோகங்களுக்கு அனைவர்களுக்கும் கிடைக்கும் ஒரு சிறப்பான காலம் சிறப்பான நேரம் கேது பனிரெண்டில் இருப்பது இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும் ஆரிய ராகு எதிரிகள் ஓட ஓட வரைக்குவீங்க வெற்றி காலத்துல ராகு இருக்கிறார் வெட்டி எங்கும் வெட்டி எதிரும் வெற்றி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த ராசி அன்பர்களுக்கு பதினெட்டு பத்தொன்பது இருபது ஐப்பசி தேதியை தான் குறிப்பிடுறோம் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் இதே பார்க்கிறார் நீச்ச பங்கம் இருக்கிறார் நீச்ச பங்கம் பெறுகிறார் ஆனால் ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார் தந்தைக்கு எதிர்பாடுகள் வரும் ஒரு சிலருக்கு உங்களுக்கு பாக்கிய தடை வந்தாலும் பிறகு சரியாகிவிடும் மற்றபடி ஒன்னும் கிடையாது சூப்பர் அற்புதமான ஒரு காலகட்டம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்ளுங்கள் வாழ்க்கை பலமோடும் நலமோடும் அமைய போகிறது மேலும் தகவலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி